ரகு அண்ணா வணக்கம் அண்ணா. அண்ணா, உங்களால் ஒரு தெளிவாக நிறைய பேர் மாறியிருக்காங்க. அதில் நானும் ஒருத்தி தான். என் கணவர் இறந்து மூணு வருஷம் ஆகுது. பதினெட்டு வருஷம் வாழ்க்கை. அவங்க இறந்து போன உடனே அப்படியே வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி ஸ்தம்பிச்ச மாதிரியே இருந்தது. ஏன்னா நாங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியே வெளி உலகம் அவ்வளோ பார்த்தது கிடையாது. ஜாயிண்ட் ஃபேமிலி. அவங்க கூட பிறந்தது ரெண்டு அண்ணன், அக்கா, மாமனார், மாமியார் எல்லோரும் ஒன்று போல தான் ஜாயிண்டாக இருந்தோம். அதனால நாங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் மேக்ஸிமம் என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இருந்தோம். கணவர் இறந்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வாழ்க்கையே வேறு மாதிரி இருக்குது. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு பேருமே இப்போ காலேஜ் படிக்கிறாங்க. இப்போ என்னென்னா, அவங்க இருக்கும் போகும்போது, அவங்க ஜாயிண்ட் ஃபேமிலி கூட இருக்கும் போகும்போது இருந்த உலகம் வேற, இப்போ அவங்க அவங்களுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற உலகம் வேற. ரொம்ப ரொம்ப மாற்றம். ஆனால் என் கணவர் எனக்கு அவங்க இறந்த அஞ்சாவது நாளே எனக்கு வந்து நான் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன். உங்களை நம்பி தான் நான் வந்தேன், உங்களை நம்பியே தான் நான் இருந்தேன். திடீர்னு என்னை விட்டுட்டு இப்படி போயிட்டீங்கன்னா நான் அடுத்தது என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு கேட்கும்போது தான் என் கணவர் இறந்து அஞ்சாவது நாள் வந்து விசேஷம் வச்சாங்க. விசேஷம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த அஞ்சு நாளும் ஒரே இடத்துல தான் உட்காந்துருந்தேன். அந்த இடத்த விட்டு நகலக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க வீட்டில். ஆறாவது நாள் தான் நான் அந்த இடத்துல இருந்து எங்கள் வீட்டு மாடிக்கு ரூமுக்கு போனேன். அப்போந்தான் என்னோடய ரெண்டாவது மகா வந்து அவங்க அப்பா வந்து ஃபோனை என்கிட்ட கொடுத்தா, அம்மா நீ இதை பாரு, உனக்கு மனசு கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். நான் அது வரைக்கும் ஃபோனில் யூடியூப்லாம் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. என்கிட்ட ஒரு சின்ன செல், நார்மலான செல்லு தான் வச்சுருப்பேன். ஹஸ்பண்ட்கிட்ட அந்த செல் உண்டு. ஆனால் எனக்கு யூடியூப்லாம் அப்போ வந்து எனக்கு பார்க்குறது அந்த மாதிரியெல்லாம் தெரியாது. ஆனால் என் மகா, சின்ன மகா வந்து எனக்கு வந்து கொடுத்து இதை பாருமா, உனக்கு வந்து இதாக இருக்கும்னு சொன்னா. அப்போ நான் வந்து பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச முதல் வீடியோ உங்களோட தெளிவின் வழி வீடியோ தான்.
எனக்கு அப்போ அப்போவே எனக்கு அஞ்சாவது நாளே எனக்கு அவங்க பதில் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் உங்களுடைய வீடியோ அப்போ வந்து ஒரு பத்து இருபது வீடியோ நீங்கள் போட்டிருப்பீங்க. திரும்ப திரும்ப அதுக்கு முன்னாடி என்னென்ன வீடியோலாம் போட்டிருந்தீங்களோ அதெல்லாம் திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து என்னை நான் வந்து பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்கு சுயமுங்கிற ஒன்று எனக்கு இல்லைன்னு ஆயிட்டு. நான் வந்து கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து எனக்குன்னு ஒரு ஆசைகளோ எதுவுமே வந்து என்னால் வந்து செய்ய முடியாத சூழ்நிலையில தான் இருந்தேன். ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்ததுனால நம்மளுடைய இது எதுவுமே அவங்க வந்து வெளிப்படுத்த விட மாட்டேன்ட்டாங்க. அதனால் அப்படி தான் இருந்தேன். ஆனால் உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம்தான் நம்மளை நம்ம நேசிக்கணும், நம்மளை இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவே வந்தது. ஏன்னா நம்மளாம் வளர்ந்த விதம்லாம் அப்படித்தான். பெரியவங்க என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசக்கூடாது, வாயை மூடிட்டு பேசாமல் தான் இருக்கணும், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு தான் பேசாமல் தான் இருக்கணும்னு அப்படின்னு வளர்ந்த வளர்ந்த விதம் அப்படி. அதனால் எதையுமே நம்ம வந்து வெளியில் பேசுகிறதே கிடையாது. அவங்க என்ன சொன்னாங்களோ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது தான். அதனால் நமக்குன்னு ஒரு ஆசை, நம்மளுடைய சுயம், அது எதுவுமே எனக்கு இல்லைன்னு ஆயிட்டு. ஆனால் உங்களுடைய வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் என்னோடய சுயம் என்னன்னு எனக்கு உணர தெரிஞ்சுது. இந்த இது இல்லைன்னா என்னால் கண்டிப்பாக நான் வெளியே வந்திருக்கவே மாட்டேன். என்னால் வந்து இந்த வாழ்க்கையை ரன் பண்ண எனக்கு தெரியவே செய்யாது. ஆனால் என் கணவர் இது மூலமாக உணர்த்துறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுது. அதனால் நான் திரும்ப திரும்ப உங்கள் வீடியோவை கேட்டு கேட்டு என்னை வந்து என்ன ப எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு அப்போ அப்போ எனக்குள்ளே இருக்கிற அதெல்லாம் வேற மாதிரி இருந்தது. உங்களுடைய வீடியோ கேட்டதுக்கப்புறம் தான் நான் என்னை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு மாற்றினேன். மாற்றி நான் அதிலேருந்து ஒரு ஒன்றரை வருஷம் நான் வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன். ஏன்னா வெளியே அனுப்ப மாட்டாங்க ஹஸ்பண்ட் இறந்ததுக்கப்புறம். ஒன்றரை வருஷம் கழித்து தான் நான் வெளியிலேயே வந்தேன். அதுக்கப்புறமா தான் நான் நிறைய வந்து ஒவ்வொரு விஷயங்களாக கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் உங்கள் வீடியோவில் நீங்கள் என்னெல்லாம் சொல்லுவீங்களோ, அன்புக்குரியவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்க எப்படிலாம் தன்னை வெளிக்காட்டுவாங்க சொன்னீங்க, அத்தனையும் என்னோடய பெரிய மகன் எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தா. அவள் காலேஜ் போகும்போது பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போகும்போது எம்மா தூரத்துலேருந்து அப்பா மாதிரி ஒரு ஆள் இருந்தாங்க, நான் பார்த்தேன். நான் அவங்கள பார்த்து அவங்கள பார்த்து நான் போகும் போகும்போது இடையில ஒரு பஸ் வந்துட்டு அவங்க மறைஞ்சிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் அப்பா என் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு மாதிரி அப்போ இருக்கும்போது என்ன ஸ்மெல் வருமோ அது அப்படின்னு நீங்கள் என்னெல்லாம் வந்து சிம்டம்ஸ் தெரியும்னு சொன்னீங்களோ அது எல்லாத்தையும் என் பெரிய மக உணர்ந்தா. அதுலேயுமே அவள் வந்து என் ஹஸ்பண்ட் இறந்து அடுத்த நாளே வந்து என்கிட்ட வந்து சொன்னான், அம்மா அப்பா கிட்ட நேற்று நான் பேசினேன், கனவுல வந்தாங்க, எங்கப்பா இருக்கீங்க என்ன செய்றீங்கன்னு கேட்கும் போது கூட எங்கே இருக்கேன்னே எனக்கு தெரியலம்மா, ஆனால் ஃபுல்லாக வெள்ளை வெள்ளைன்னு புகையாக இருக்குது, வேறு எதுவுமே என் கண்ணுக்கு தெரியலம்மா அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னான். ஒவ்வொரு தடவையும் என் பெரிய மக கனவுல வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. அதுலேயும் அடிக்கடி அவளுக்கு சொல்கிறது வந்து, அப்பா வந்துட்டேன், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கங்கிறத அவள் அடிக்கடி சொல்கிறாள். ஏன்னா இந்த மூணு வருஷமாக நாங்கள் பணம்னு ஒரு இதுக்காக நாங்கள் வந்து நிறையவே வந்து ஒரு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. என் வீட்டுக்காரர் என் ஃபேமிலி அவ்வளோ ரன் பண்ணாங்க, அண்ணன் அம்மா அப்பான்னு அவ்வளோ ரன் பண்ணாங்க. ஆனால் அவங்க போனதுக்கப்புறம் அவங்களுடைய முகமே வேற மாதிரி இருக்கு. அவங்க வந்து எனக்கு கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியுமே சீட்டு நடத்திட்டு வந்தாங்க. அதில் என்ன லாஸ்ன்னு தெரியல. அவங்க இறக்குறதுக்கு முன்னக்கூட்டி அவ்வளோ லாஸ் ஆகிட்டு போல. யாருக்கிட்டேயுமே சொல்லலை, எனக்கும் தெரியல. என் மனசில் என்ன ஒரு இதுன்னா, பதினெட்டு வருஷம் அவங்க கூட குடும்பம் நடத்தியிருக்கோம், நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று ஷேர் பண்ணியிருக்கலாமே, அது ஏன் பண்ணலைங்கிற வருத்தம் எனக்கு இன்னும் இருக்குது. ஏன்னா அந்த உறவு அவ்வளோ ஒரு புனிதமான உறவு இல்லையா? ஒருவேளை நான் வந்து அதை தாங்கிக்கிட மாட்டேன்னு என்று சொல்லாமல் இருந்தாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க உயிர் என் மடியில தான் போச்சு. இப்பவும் கடைசி நேரத்தில் அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு வீடை வாங்கினாங்க. வாங்கி அங்கே ஒரு அஞ்சு வருஷம் நாங்கள் அங்கே இருந்தோம். அஞ்சாவது மாதம்தான் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனாங்க. உங்கள் வீடியோவில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஏன் திடீர்னு அவங்க கிளம்பிருந்தாங்கன்னா, என் மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருந்தது. பதினெட்டு வருஷமாக நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து சமையல் பண்ணோம், இது பண்ணிகிட்டே இருக்கோம், சமையல் பண்ண பாத்திரம் தேய்க்க அப்படின்னு தானே நம்ம வாழ்க்கை ஓடிட்டே இருக்குது. நம்மளுடைய ஆசைகள் ஓ எதுவுமே நம்மளால் இது அச்சீவ் பண்ணவே முடியலையே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன். ஒருவேளை அந்த இதை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான நேரம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதனால நான் அதையும் சரின்ட்டு இப்போ நான் வந்து என்னோட இதை நான் ஒன்று ஒன்றா என்னை என்னோட இதை நான் வெளிப்படுத்திகிட்டே தான் இருக்கிறேன்.
நிறைய மாற்றம். உங்ககிட்ட நிறைய பேர் வந்து வீடியோவில் சொல்கிறாங்கல்ல, அதில் நானும் ஒருத்தி. அதுலேயும் எனக்கு யூடியூப்லாம் எனக்கு பார்த்ததே கிடையாதுண்ணா. ஆனால் இந்த மூணு வருஷத்தில் தினம் தினம் நன்றி சொல்கிற முதல் ஆள் நீங்கள் தான். ஏன்னா உங்களுடைய வீடியோ பார்த்து தான் நான் அந்த அளவுக்கு வெளியில் வந்திருக்கேன். என் ரெண்டு பிள்ளைகளையும் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். என் கணவர் இறக்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கூட்டி என்கிட்ட வந்து ஜாலியாக அப்படி பேசிகிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் என்றைக்குமே அவங்க வந்து சாதாரணமாக ஏதாவது நாளைக்கு ஒரு விசேஷம்னா பூ வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் அன்னைக்கு என்னன்னு தெரில, மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து நீ வையி வைன்னு என்னை கட்டாயப்படுத்தினாங்க. சாயந்தரம் ஒரு எட்டு மணி இருக்கும். அப்போ நான் சொன்னேன், ராத்திரி வச்சேன்னா கசங்கிரும், நாளைக்கு வச்சுக்கிறேனே அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சரின்னு பேசிட்டு இருக்கும்போது தான் கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் அவங்க ஹார்ட் அட்டாக்ல இதாகிட்டாங்க. அந்த ஆசைப்பட்டு வாங்கின வீடை இப்போ சேல்ஸ் பண்ணாதான் நான் வந்து நிறையவங்களுக்கு ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. அதை சேல்ஸ் பண்ணி தான் நான் கொடுக்கணும். ஆனால் என்னால் அதை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கே முடியல. எல்லோரும் பார்க்குறாங்க, வாங்குறாங்க. ஆனால் இந்த வாரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அதுக்கு உண்டான ப்ராசஸ் நடக்கவே மாட்டேங்குது. ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின வீடு. ஒருவேளை நான் வந்து இது மூணு வருஷமாக இதை ட்ரை பண்ணுறேன், முடியலங்கிறதுனால ஒரு வேளை ஹஸ்பண்ட் வந்து அது இருக்கட்டும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு எனக்கு வந்து இது பண்ண தெரியல. ஆனால் இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்கள். நான் இன்னும் எவ்வளோ மாறணும்னு தெரியல. என்கிட்ட வேற இன்னமும் என் மனசில் அந்த வருத்தம் இருக்கிறதுனால என்னால் இது பண்ண முடியலையா என்னன்னு தெரியல. நீங்கள் இதுக்கு ஒரு தெளிவு சொல்வீங்கன்னு நான் நம்புகிறேன். தேங்க்யூண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை போல உள்ளவங்க அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கு நீங்கள் அவ்வளோ ஒரு இதாக இருக்கீங்கண்ணா. கடவுள் உங்களுக்கு கொடுத்த பெரிய ஆசீர்வாதம். தேங்க்யூண்ணா.